Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவள் அழுதுகிட்டே சொல்கிறா, நான் என்னால் ஷயரியை காப்பாற்ற முடியல, அவள் அந்த வெப்புக்குள்ளே மாட்டிட்டா, எல்லாம் என்னுடைய தப்பு தான், அவளை கூட்டியே போயிருக்க கூடாது அப்படின்ட்டு. அங்கே பார்த்தா ரூபினா அம்மா அர்மானை தூக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்க ரூபினா அம்மா, என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் என் குழந்தைய இதில் இன்வால்வ் பண்ணுறீங்க, நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் சண்டை, ஆனால் ஏன் என் குழந்தைய இப்படி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்னுடைய வெப்பனா தான் உன்னுடைய குழந்தைய யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னா. அர்மான் நீ வா அம்மாட்ட அப்படின்னு சொன்னா அவனுமே பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். அப்பவுமேட்டு ரூபினா அம்மாவுமே உனக்கும் உன் குழந்தை வேணுமா, அப்போ உன்னுடைய ப்ராமிஸை பிரேக் பண்ணு அப்படின்னு சொன்னா, நான் ஏன் பிரேக் பண்ணணும், நீங்க தான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ரூபினா அம்மா, என்னுடைய குழந்தைய கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இவளுமே அர்மான் வந்துடுமா அம்மா கிட்ட அப்படின்னு கிட்ட போனா, இங்க பாரு அர்மான், நீ என்ன பண்ண, உங்க அம்மாவை கொஞ்சம் தாக்கிறேன் அப்படின்னு சொன்னா, டக்குன்னு அந்த குழந்தையுமே நம்ம ஹீரோயினை தாக்க போகும்போது அவளுடைய மோதிரம் பட்டு டக்குன்னு அந்த டைமண்ட் வந்து அந்த மிரர்க்குள்ள போய் விழுந்துருச்சு. டக்குன்னு அவங்க அம்மாவுமே அர்மான் தாக்கிடுறா, நீங்க என்ன ரூபினாமா பண்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த வளையத்துக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. அப்பவுமேட்டு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இங்க பாரு ரோஷினி, நீ தோக்க தான் போற, உன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே நான் அழிக்கத்தான் போறேன், யாரும் உங்களை காப்பாத்த போறது இல்லை அப்படின்னு ருபினாமா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே அர்மான் அம்மா சொல்றதை கேளு, அம்மா சொல்றதை மட்டும் கேளுமா அப்படின்னு சொன்னா அவனுமே எதையுமே பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். அந்த லிக்விடை ஊத்துனாங்கல்ல, ஸோ அதனுடைய ஃபால்ட்டு தான் இப்படி இருக்கு போல. டக்குன்னு அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவுமே வந்துடுறான். வீட்டில் உள்ளவங்களுக்கு சரியான சந்தோஷம். டக்குன்னு அவனுமே கியமிஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல போடப்பட்ட அந்த வளையத்தையுமே எடுத்து விட்டுட்டு அவளுமே நேரா அவன் கிட்ட போய் பாருங்கங்க நம்ம குழந்தைய அப்படின்ற மாதிரி சொன்னா, டக்குன்னு அவனுமே வந்து இங்க பாருங்க ரூபினாமா, நீங்க நிறையவே தப்பு பண்ணிட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, ப்ளீஸ் என்னுடைய குழந்தைய கொடுத்துருங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னா, நானா போ உன் குழந்தைய வச்சிருக்கேன், என்ன புடிச்சுக்கோ உன்னுடைய குழந்தைய, போ அருமான் அப்படின்னு சொன்னா, வா அருமான் அப்பா அம்மா கிட்ட அப்படின்ட்டு அவன் கிட்ட போனா டக்குன்னு அவனையுமே தாக்கி விட்டுருச்சு. ஏன்னா அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் குழந்தை இருக்கு. ஸோ நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் வேற வழியே கிடையாது. இருந்தாலும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் நம்ம ஷயரியும் ரேஹானையும் காமிக்கிறாங்க. ஷயரி கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கா. ரேஹானுமே இந்த கூண்டுக்குள்ள இருந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது, இங்க பாரு ஷயரி, நீ ஒரு ஒரு ஜின் ஷிகாரி தானே, உன்னால முடியாதது எதுவுமே கிடையாது, நீ நிறைய தடவை சொல்லியிருப்ப நீ ஒரு தத்தி, நான் தான் உன்னுடைய ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்னு, அந்த வேலையை இப்ப நீ காட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு, ப்ளீஸ் கண்ணை மட்டும் மூடாத, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா அவ கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை மூடிட்டு தான் இருக்கா. இந்த இடத்துல நட்டாஷா இருந்தா என்ன தெரியுமா செஞ்சிருப்பா, அவ டக்குன்னு இந்த வெப்ல இருந்து வெளியில வந்திருப்பா. நீ என்ன ஷயரி, நீ நீ ஒரு ஜின் ஷிகாரி அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவ டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. நீ எப்ப அவளுக்கு பொய்யான நம்பிக்கையெல்லாம் கொடுக்க, அதெல்லாம் கொடுக்காத அப்படின்ட்டு இந்த ஸ்பைடர் ஜின்னுமே சொல்லிட்டு இருக்கா. அவனுமே இங்க பாரு ஷயரி, நான் உன்கிட்ட சொல்ல வந்த வார்த்தையே வேற, ஆனா இங்க நடக்கிறது வேற, இங்க நீ மட்டும் உயிரோட இல்லைன்னா யாரு என்ன திட்டுவா, யாரு எனக்கு சப்போர்ட் பண்ணுவா, யாரு என் கூட வாழ்வா, நீ இல்லைன்னா என்னதான் இப்ப நான் செய்வேன், ப்ளீஸ் நீ எஞ்சிரு அப்படின்னு சொன்னா அவ கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சிட்டு இப்ப நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கவும் டக்குன்னு நீ கையை கூட அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை புடிச்சிட்டு இருக்கான். டக்குன்னு அவனுமே வெளியில வந்துட்டு என்ன ஷயரி நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொன்னா, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களா அதை கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லவும், இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேனே நீ என்ன தத்தியா அப்படின்னு கேட்டா, நான்லாம் தத்தி இல்ல, திரும்ப ஒருத்தருக்கு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி அவ கேட்கும் போது இவனுமே அதை நான் சொல்றேன்னா உன்ட்ட அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது அப்படி நம்ம ஹீரோவை எங்க காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுமே சொல்றான், நல்லா நோட் பண்ணிக்கோ, அங்க பாரு அர்மான் இவ்வளோ நேரம் பவர்ஸை யூஸ் பண்ணனால அவனுக்கு இப்ப பவர்ஸ் தீந்துருச்சு, ஸோ அதனால நம்ம குழந்தை நம்ம கிட்ட வந்துரும், அதனால நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்மான் இங்க பாரு அப்பா அம்மா வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அவ பேசவுமே இங்க இவங்க உஷாராயிட்டாங்க. சரிதான், ஏன்னா அர்மான் கிட்ட இப்போ பவர்ஸ் இல்ல, அவன் ரொம்பவே டயர்டாயிருக்கான், நம்ம போக வேண்டிய நேரம் வந்துட்டு நான் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இங்க அப்படி ரேஹானுமே இங்க பாரு நான் உன்கிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ண வாரான். அதுக்குள்ளேயுமே இவங்க வந்து ஆஹா இன்னைக்கு நீங்க சாக போறீங்க, இதுக்கு எதுக்குப்பா இவ்வளவு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க ரூபினாமா குழந்தைய கொடுத்துருங்க, குழந்தைய எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க, இது தேவையில்லாம நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவன் பேசிட்டு இருக்கான். அப்பவுமே எங்க வீட்டுல உள்ளவங்க நீ எப்படிப்பா அமன் வந்த அப்படின்னு கேட்டா, அது எனக்கு தெரியல, ஷிஃப்ரட் டைமண்ட் வந்துச்சு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவங்களுக்கு தெரியல போல அந்த ரிங்கால தான் இவங்க வெளியில வந்திருக்கான் அப்படின்றது. அந்த ரிங்கு ரோஷினியோடைய அம்மா தான் கொடுத்துருப்பாங்க போல, அதுலயும் ஏதோ பவர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் உள்ள எபிசோட்ஸ்ல காமிப்பாங்க போல. அப்பவுமே இவன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஷயரியும் ரேஹானியும் எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொன்னா, ஹீரோயினுமே அவங்க நல்ல வெப்ல மாட்டிக்கிட்டாங்க, எப்படியாச்சும் நம்ம காப்பாத்தி தான் தீரணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் ஷயரியும் ரேஹானியும் காப்பாத்தணும் அப்படின்ட்டு லைப்ரரிலாம் போய் புக்கை தான் தேடிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் ஷயரி ரேஹானியும் காமிக்கிறாங்க. நம்ம ருபினா அம்மாவுமே உங்களுடைய சாவை இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஏதோ ஒரு பவர்ஸ் யூஸ் பண்றாங்க. அவங்க அதுக்கப்புறத்துல இருந்து சிரிச்சுட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு லாஃபிங் கேஸ், சிரிச்சுக்கிட்டே நீங்க ரெண்டு பேரும் செத்துருங்கன்னு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருக்கும்போது ருபினாமா இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுமே அவங்க சிரிச்சுட்டே தான் இருக்காங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்படி இந்த பக்கம் ஹீரோயின் ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்களுமே அந்த புக்கை தான் தேடிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து பாசிகரை பார்த்து உனக்கு என்னாச்சு, நீ எதுவும் என்கிட்ட சொல்ல வரியா அப்படின்னு கேட்டா பாசிகருமே தலையாட்டுது. உடனேட்டு ரேஹான் ஷயரி அர்மானை பத்தி எதுவும் உனக்கு சொல்லணுமா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்ற மாதிரி அது சொல்ல, சரி அவங்க இருக்கிற இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னா இவங்க ஒரு பக்கம் ட்ராக் பண்ணி வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இவங்களுமே அந்த இடத்துக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க. உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டா ருபினா அம்மாவுமே அர்மானை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நாங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமர்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நீங்க ரெண்டு பேரும் சிரிப்புல இருந்து வெளியில வந்தா தான் உயிர் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சயரியை தனியா கூட்டு போயிட்டாங்க. ஹீரோவுமே ரேஹான்ட்டு என்னென்னலாமோ சொல்லி பார்க்கான், பட் அவன் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கான். ஹீரோயினுமே வந்து இங்க பாரு ரேஹான் உன் கையில ஃபர்ஸ்ட் ரிங்கு போடும்போது உனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு அப்படின்னு கேட்டா அவளுமே சிரிச்சுட்டே தான் பதில் சொல்றா. நட்டாஷாவை கல்யாணம் பண்ணும்போது அப்படின்னு கேட்டா அப்பவுமே சிரிச்சுட்டே தான் பதில் சொல்றான். இவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. டக்குன்னு இங்க நம்ம ஹீரோவோ என்னெல்லாமோ சொல்றான், அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கவும் டக்குன்னு அவனை செவுட்டுல ஒரு அரை அரைஞ்சிரவும் உடனேட்டு அவனுமே கொஞ்ச நேரத்துல சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். டக்குன்னு போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப வலிக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு வேளை நல்ல வேளை வந்துட்ட நீ, நான் அதனால தான் இப்படி பண்ணேன், மனுஷரு ரேஹான் அப்படின்னு சொன்னா, பரவாயில்ல அண்ணா நீங்க எப்படி அந்த கண்ணாடியில இருந்து வெளில வந்தீங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இங்க நம்ம ஹீரோயினுமே ஷயரி காதுல என்னமோ ஒண்ணு சொல்றா. டக்குன்னு அவளுமே சிரிப்பை நிப்பாட்டிட்டா. இங்க பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே சேஃப் ஆயிட்டாங்க.
நீங்க ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க, அவங்கள்ட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்டா, நான் அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவேன், பிரச்சனை கிடையாது, உன்னுடைய டிசிஷன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அவள்கிட்ட கேட்டு இருக்கோம். அங்கேயுமே அமன் வந்து ருபினா மட்டும் தான் நம்ம குழந்தை இருக்கு, வா போய் வாங்கிடலாம் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு ருபினா அம்மா அந்த ஒரு ஃபிளாஷ்ல பேசிட்டு இருக்காங்க. நீங்க கவலையே படாதீங்க, உங்களால எதுவுமே செய்ய முடியாது, நீ உன் ஹார்ட்டை கொடுக்கன்னு சொல்லு, நான் உன் குழந்தைய கொடுக்க அப்படின்ற மாதிரி பேசினா, இங்க பாருங்க நீங்க தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, எங்களுடைய குழந்தைய எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் நான் தர முடியாது, இதுக்கு அப்புறம் தான் நீ நிறைய விளைவுகளை பாப்பீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, நான் எவ்வளவோ சொன்னேன் ஆனா நீங்க அதை கேட்கல, இனிமே தான் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஹீரோவோ நீங்கெல்லாம் ஒரு ஐயானாவா, குழந்தைய இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நீங்க பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்டா, எனக்கு எந்த மனசாட்சியும் இல்லப்பா, ஆனதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அந்த இதை கட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம அர்மான் டீமே உனக்கு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அர்மான் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோயினுமே எனக்கு வேற வழி தெரியல, நான் என்ன பண்ண போறேன்னா அர்மான்காக நான் அவங்கள்ட்ட திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்க யாருமே ஏத்துக்கிட மாட்டேங்காங்க. அப்ப சல்மா ஆண்டியுமே அவங்கவுங்க குழந்தைக்காக தான் அவங்கவுங்க யோசிச்சுப்பாங்க, நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ரோஷினிக்கு சப்போர்ட்டா வராங்க. அப்ப ஹீரோவுமே அது எப்படி நான் உன்னை விட முடியும் நீ சொல்ற, நான் அதெல்லாம் செய்ய முடியாது ரோஷினி, வேற ஏதாச்சும் வழி இருக்கும் அப்படின்னு சொன்னா, என்னங்க வழி இருக்கும், என்ன வழி இருக்கும், ரேஹானும் நீங்களும் போனீங்க, என்ன வழி இருந்துச்சு, இப்ப என்ன வழி இருக்குங்க, நான் முடிவு பண்ணிட்டேன், என் குழந்தையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாத்துறதா இருந்தா நம்மளுக்கு வேற வழி தெரியல, சோ நான் இந்த விஷயத்த தான் பண்ண போறேன், எல்லாரும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு அதுல இருந்து போயிட்டா. சோ அங்க உள்ளவங்களும் ரோஷினி இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் ருபினா அம்மாவுமே இதெல்லாம் சரி வராது, நம்ம தான் ஏதாச்சும் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் க-, பழுத்த கம்பியுமே தன்னுடைய கையில வச்சு அப்படி ரொம்ப சூடு தாங்க முடியாம கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நான் இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கேன் உங்களுக்காக, நீங்க வந்துருங்களேன் அப்படின்ற மாதிரி மொட்டையா என்ன சொல்றாங்கன்னு தெரியல பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.